மோடியை மட்டும் இல்ல, மோடியோடைய தாத்தா வந்தாலும் திமுக வீழ்த்த முடியாது.
சனாதன தர்மத்தை பத்தி பேசுவார், அப்புறம் எலெக்ஷனுக்கு வேண்டாம்பாங்கன்னா, அதாவது வாய் சவடால் என்ன வேணாலும் நான் பேசுவேன். உதயநிதி ஸ்டாலின் பேக்ரவுண்ட் என்னன்னு, பேக்ரவுண்ட் என்ன? அவங்க அப்பா பேரை தாத்தா பேர் எடுத்துறேன்னு ரெண்டு ஓட்டு வாங்க முடியுமாண்ணே அவரால? கருணாநிதி என்கின்ற பேர் இருக்கக்கூடாது, ஸ்டாலின் என்கின்ற பேர் இருக்கக்கூடாது. உதயநிதி யார்? அவங்க அப்பா சம்பாதிச்ச பணத்துல படத்துல நடிச்ச ஒரு ஃபெயில்டு ஆக்டர். உதயநிதிங்கிறது யார்? தாத்தா பேரையும் அப்பா பேரையும் பயன்படுத்தி ஒரு எம்எல்ஏ. உதயநிதிங்கிறது யார்? தாத்தா பேரையும் அப்பா பேரையும் பயன்படுத்தி ஒரு அமைச்சர். ஆனால் மோடி அவர்களுடைய கால் நெகத்தில் இருக்கக்கூடிய தூசிக்கு உதயநிதி ஸ்டாலின் சமம் கிடையாது. நான் சொல்றது மோடிக்கு சமம் பேசல, மோடி அவர்களுடைய கால் நெகத்துல உள்ள இருக்கக்கூடிய தூசி இருக்குமே அழுக்கு, அதுக்கு உதயநிதி ஸ்டாலின் கிடையாது. அதனால் உதயநிதி ஸ்டாலினுடைய தரமும் தராதரமும் அவர்கள் தெரிந்து பேச வேண்டும். யார் அவங்க? எனக்கு அரசியல் இருக்காங்கன்னா யார்? Is a good actor. எனக்கு கமலஹாசன் மாதிரி பெரிய நடிகரா அவரு? இல்ல ரஜினிகாந்த் மாதிரி பெரிய நடிகரா? சந்தானத்தை கூட நடிக்க வச்சு மக்கள் சந்தானத்தை பார்க்க வந்தாங்கன்னா உதயநிதி ஸ்டாலினை படி பாப்பாங்கன்னு சந்தானத்தை கூட நடிச்சவர். இன்னைக்கு அரசியல்ல ஏன் இங்க இருக்காரு? அவர் என்ன தனியா கிராஸ் ரூட்ஸ் ஒர்க்கரா? என்ஜிஓ நடத்தினாரா? இல்ல மக்களுக்காக ஒரு இஷ்யூ எடுத்து ஃபைட் பண்ணாரா? இல்ல இருபது ஆண்டுகளை பொது வாழ்க்கைக்காக அர்ப்பணிச்சிருக்காரா? அதனால உதயநிதி ஸ்டாலின் யாருங்கிறத தெரிஞ்சு பேசணும். மோடி அவருடைய வாழ்க்கை என்னங்கிறது உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். குற்றச்சாட்டுகள் வைங்க, அது வேற, நாங்க அதை பத்தி பேசுறோம். அதனால உதயநிதி ஸ்டாலின் மோடி அவருடைய தாத்தாவை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? அவருடைய தாத்தாவை வைத்து அரசியலுக்கு வந்தவர். அதனால்தான் மறுபடியும் சொல்றோம், மோடி அவருடைய கால் நெகத்தில் இருக்கக்கூடிய அழுக்குக்கு உதயநிதி ஸ்டாலின் சமம் கிடையாது.